ஸ்டெத்தஸ்கோப். இரேனே லென்னக் ஸ்டெத்தஸ்கோப். ஜேம்ஸ் வாட்னா நீராவி இயந்திரம். என்ன வரும்?
ஜேம்ஸ் வாட் நீராவி இயந்திரம்.
இப்போ சொல்லு. ஐசக் நியூட்டன்னா புவி ஈர்ப்பு விசை. ஐசக் நியூட்டன்னா புவி ஈர்ப்பு விசை. இரேனே லென்னக்னா என்ன வரும்? ஸ்டெத்தஸ்கோப்.
ஸ்டெத்தஸ்கோப். இரண்டு ரெண்டத்தா ஸ்டெத்தஸ்கோப்.
ஸ்டெத்தஸ்கோப்.
இரண்டு ரெண்டத்தா ஸ்டெத்தஸ்கோப்.
ஸ்டெத்தஸ்கோப். அடுத்து ஜேம்ஸ் வாட்னா நீராவி இயந்திரம்.
ஜேம்ஸ் வாட்டா நீராவி இயந்திரம்.
ஜேம்ஸ் வாட்னா என்ன வரும்?
நீராவி இயந்திரம்.
நீராவி இயந்திரம்.
ஜேம்ஸ் வாட்டா என்ன வரும்? நீராவி இயந்திரம்.
நீராவி இயந்திரம் கரெக்டாக இருக்கு. அடுத்து படி, அடுத்து எடு. நீராவி இயந்திரம். மனிதனின் சிந்தனையால் எது வளர தொடங்கியது? என்ன எழுதணும் ஆன்சரு? மனிதனின் சிந்தனையால் அறிவியல் வளர தொடங்கியது.
அறிவியல் வளர்ந்து தொடங்கியது.
ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசை, அது படிக்கல. ஸ்டெத்தஸ்கோப் நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? இப்பதானே படிச்சது, ஜேம்ஸ் what.
James Watt.
Scotland நாட்டை சேர்ந்த, அதானே மறந்துட்டியா?
ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்த ஸ்காட்லாந்து நாட்டை பிறந்த
படி இதை. ஸ்காட்லாந்து நாட்டை பிறந்த பிறந்த ஸ்காட்லாந்து நாட்டை, அதை படி. அதை நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? மிஸ் கொஸ்டின் கொடுத்தா அதை எழுதணும். ஸ்காட்லாந்து எழுது. ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த
ஸ்காட்லாந்து நாட்டில் பிறந்த ஜேம்ஸ் what பார்த்தார்.
ஜேம்ஸ் what. புக்கை படி, படி அதை, படி அதை. James what என்பவர் நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தார்.
ஜேம்ஸ் what என்பவர் நீராவி நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தார்.
அடுத்த கொஸ்டின் என்ன இருக்குன்னு பாரு. பட்சியா பாரு, கீழே பா. எடு, புக் எடுத்து தள்ளி வை.
நீராவி இயந்திரத்தை.
ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசை. இரேனே லென்னக்னா ஸ்டெத்தஸ்கோப். இரேனே லென்னக்னா என்ன வரும்?
ஸ்டெத்தஸ்கோப்.
ஸ்டெத்தஸ்கோப். ஜேம்ஸ் வாட்னா நீராவி இயந்திரம்.
இயந்திரம்.
ஜேம்ஸ் வாட்னா என்ன வரும்?
நீராவி இயந்திரம்.
நீராவி இயந்திரம். இப்போ அடுத்து என்ன இருக்குன்னு பாரு.
இந்த கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான் இருக்கு லேட்டா.
நீராவி இயந்திரம் வந்துருச்சா? சரி விட்டுடு. அது அந்த ரெண்டு கொஸ்டின் வந்தா எழுது. ரெண்டு கொஸ்டின் வந்தா எழுதுறியா? தன்னால் பறக்க முடியாததுக்கு அமுதா கூறிய காரணம் என்ன? என்ன காரணம் வரும்? பறவை தன் பறவை பறக்க முடியாததுக்கு அமுதா கூறிய காரணம் என்ன காரணம்?
பறவைகளை தன்னால்
பறவைகளை விட அதிக எடையுடன் இருப்பதால்.
பறவைகளை விட அதிக உடல் இருப்பதால்.
படியாத. பறவைகளை விட அதிக எடையுடன்.
பறவைகளை விட அதிக எடையுடன்.
படியாத. பறவைகளை விட அதிக எடையுடன்.
பறவைகளை விட அதிக எடையுடன்.
நான் பின்ன எழுது. பறவைகளை விட.
பறவைகளை விட.
அது புக் எடுத்து படி, எங்க இருக்குன்னு பாரு. கையெழு. நான் படிக்கவே இல்லை. இது படி. பறவை அமுதா கூறிய காரணம்னா இது எழுதணும். இந்த கொஸ்டின் எழுதணும். படி அதை. விரலவை. பறவைகளை விட, பறவைகளை
பறவைகளை விட பறவைகளை
விட அதிக எடையுடன் இருப்பதால் தன்னால், இங்கே இருக்க பார், பறக்க முடியவில்லை என்று அமுதா கூறினாள் எழுதணும்.
விட அதிக எடையுடன் இருப்பதால் தன்னால்
பறவைகளை விட, பறவைகளை
பறவைகளை
பறவைகளை விட அதிக எடையுடன் இருப்பதால் தன்னால் பறக்க முடியவில்லை என்று அமுதா கூறினாள்.
பறவைகளை விட அதிக எடையுடன் இருப்பதால் தன்னால் பறக்க முடியவில்லை. அவங்க
அடுத்த கொஸ்டின், பறப்பதற்கு விமானத்தை கண்டறிந்தவர்கள் யாரு?
70
இங்க பாரு, இதை படி. இதை விமானத்தை கண்டறிந்தவர்கள்லாம் நீ எழுதணும் ஆன்சர். அதுல என்ன எழுதணும்? Albert Wright.
Albert I
ஆ அப்புறம் ஸ்பெல்லிங் படி. ஆ L ப இர் இட் படி.
ஆ L ப
எல் ப இர் it Albert Wright, ரை it right.
Albert
அதே மாதிரி அண்ணன் தம்பி அவங்க ரெண்டு பேரும் Albert Wright.
Albert
V L ப இர் it Wilbur Wright, Wright, Wilbur Wright, Albert Wright, Wilbur Wright.
B right Albert Wright Wilbur விமானத்தை
விமானத்தை கண்டறிந்தவர்கள் அப்படி எழுதிட்டா போதும், புரியுதா? இப்போ அடுத்து என்ன வருதுன்னு பாரு. ஆல்பர்ட் ரைட், வில்பர்ட் ரைட் விமானத்தை கண்டறிந்தவர்கள். அவ்வளோதான். இந்த லெசன் முடிஞ்சிச்சா? இரு வரேன். இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன இருக்குன்னு பாரு. ஸ்டாப் பண்ண வர கட் பண்ணி. இது முடிஞ்சிச்சா? இது இருக்குதா? இதெல்லாம் இல்லைல்ல?
தொடலின் அமைப்பு எழுதுக.
ஆ ஆ தொடர தான் நீ படிக்கவே இல்லையா?
தொடலின் அமைப்பு எழுதுக.
அது இதை படி. இதெல்லாம் இருக்கா? இது இல்லைல்ல.
இதெல்லாம்
இதை படி. மின்மினி.
மின்மினி.
மின்மினினா என்னது?
லூசிஃபெரஸ்.
என்சைம். மின்மினினா என்னது? லூசிஃபரஸ்.
Luciferase enzyme.
Luciferase enzyme. இறகின் தொகுப்புனா சிறகு.
சிறகு.
இறகுனா சிறகு எழுதணும். என்ன எழுதணும்? இறகுனா சிறகு.
சிறகு.
இறகுனா சிறகுன்னு எழுதிடணும். அடுத்து என்ன இருக்குன்னு பாரு. இறகுனா சிறகு. வெள்ளவை. வானவில்.
வானவில்.
நீரொளி நீர். வானவில்னா நீர்த்துளி எதிரொலிப்பு. வானவில்னா என்னது?
நீர்த்துளி எதிரொலிப்பு.
ஆமா, நீர்த்துளி எதிரொலிச்சாதான் வானவில் வரும். நீர்த்துளி எதிரொலிப்பு, நீர்த்துளி எதிரொலிப்பு. வானவில்னா நீர்த்துளி எதிரொலிப்பு. காற்று பைகள்னா என்ன வரும்? பறவையோட இறகு.
சிறகு.
பறவையோட இறகு என்னது? காற்று பைகள்.
கைகள்.
அடுத்து விண்மீன்.
விண்மீன்.
விண்மீன்னா ஹைட்ரஜன் அணுக்கள். இதை படி. இப்போ இதை படி, படி. அது வர.
விண்மினி லூசிஃபெரஸ் என்சைம்
ஆ
இறகின்றன.
ஆ
சீரோ சுகி.
ஆ.